புரட்சி பாவேந்தர் பேரவை திருச்சி திங்கள் பொழிவு திருச்சி தமிழ்ச் சங்கத்தின் குளிர்மை அரங்கில் நேற்று டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி மாலை நடைபெற்றது. இந்நிகழ்வில் மொழி வணக்கம் தென்மொழி பண்ணன் ஈகவரசன் பாடல்கள் பாடினார். முனைவர் சு செயலாபதி வரவேற்புரை ஆற்றினார். திருச்சி தூய வளனார் கல்லூரி இளம் அறிவியல் இயற்பியல் துறை மூன்றாம் ஆண்டு செல்வன் சுஜாதா சஞ்சய்குமார் பாவேந்தரின் கல்வி சிந்தனைகள் என்ற தலைப்பில் உரையாடினார். முனைவர் தி நெடுஞ்செழியன் தந்தை பெரியாரும் பாவேந்தரும் என்ற தலைப்பில் உரையாடினார். திரு குரல்மொழி அவர்கள் நினைவுரை ஆற்றினார். தமிழ்காவிரி தமிழகன் நன்றி உரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தமிழ் சான்றோர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள், பல அமைப்புகளின் தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.
வணக்கம். திருச்சிராப்பள்ளி மாநகரிலே பல தமிழ் அமைப்புகள் இருக்கின்றன. திருக்குறள் பேரவை, பாவாண தமிழ் இயக்கம் போன்ற அமைப்புகள் எல்லாம் உள்ளன. அவைகளெல்லாம் பாவேந்தரை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றன. பிறந்த நாள், நினைவு நாள் என்று. ஆனால் பாவேந்தருக்கு என்று ஒரு தனி அமைப்பு இல்லாமல் இருந்த அந்த குறையை போக்கும் வகையிலே பாவேந்தர் பேரவை, அதிலும் புரட்சி பாவேந்தர் பேரவை என்ற பெயரிலே இந்த பேரவையை தொடங்கியிருக்கிறோம். மாதந்தோறும் கடைசி ஞாயிறு அன்று கூட்டம் நிகழ்கின்றது. பல அமைப்புகளைச் சேர்ந்த அன்பர்கள், பெண்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்கிறார்கள். அத்தோடு கல்லூரியில் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிற மாணவ செல்வங்களையும் அழைத்து பாவேந்தரை பற்றி பேசுமாறு செய்து கொண்டிருக்கிறோம். சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம். இன்றைக்கு புரட்சி பாவேந்தர் பேரவையினுடைய திங்கள் நிகழ்விலே கலந்து கொண்டோம். பாவேந்தருடைய கல்வி சிந்தனைகள் என்கிற தலைப்பிலே புனித வளனார் தன்னாட்சி கல்லூரியினுடைய மாணவர் சுஜாதா சஞ்சய்குமார் அவர்கள் மிகச்சிறப்பாக உரையாற்றினார்கள். அவரை தொடர்ந்து அதே கல்லூரியினுடைய ஓய்வு பெற்ற பேராசிரியர் தி நெடுஞ்செழியன் ஐயா அவர்கள் பாவேந்தரும் தந்தை பெரியாரும் என்கிற தலைப்பிலே மிக அற்புதமான ஒரு உரையினை வழங்கினார்கள். தொடர்ந்து இங்கே குரல்மொழி ஐயா அவர்கள் ஐயா பெரியாரை பற்றியும் பாவேந்தரை பற்றியும் பல்வேறு நினைவுகளை இங்கே பகிர்ந்து கொண்டார்கள். நம்முடைய பெரியார் ஈவேரா கல்லூரியினுடைய ஓய்வு பெற்ற தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் ஐயா சைலாபதி அவர்கள் நிகழ்வு நிகழ்வுகளை தொகுத்து வழங்கினார்கள். மிகச்சிறப்பாக இந்த நிகழ்வு நடைபெற்றது. நானும் இந்த நிகழ்விலே இன்றைக்கு கலந்து கொண்டேன். புவியரசு என்கிற நான் சேரன் மாதேவி குருகுல போராட்டம் குறித்து எழுதி நேற்றைய தினம் பேராசிரியர் சுபவீர பாண்டியன் அவர்களால் அந்த நூல் திருச்சிராப்பள்ளி ரவி மினிகாலிலே அறிமுக கூட்டமாக நடைபெற்றது. நூல் அறிமுக விழாவாக நடைபெற்றது. அந்த விழாவிற்கு அனைவரும் வருகை தந்து சிறப்பித்திருந்தனர். சேரன் மாதேவி குருகுலம் பற்றிய நூல், தமிழ் மண்ணில் சேரன் மாதேவி குருகுலம் என்கிற அந்த நூல் நேற்றைக்கு அறிமுக விழா நடைபெற்றது. அந்த நூலினுடைய உள்ளடக்கமாக பல செய்திகளை பேசியிருக்கிறோம். அது ஒரு ஆய்வு நூல், வரலாற்று ஆய்வு நூல் அது. அந்த நூலிலே அன்றைய காலகட்டத்தினுடைய அந்த சமூக சூழல், இலக்கிய சூழல் எப்படி இருந்தது என்கிற பதிவுகள் வரலாற்று தரவுகளாக தொகுத்து தரப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அன்றைய காலச்சூழலில் வாவேசு ஐயர் அவர்கள் அந்த சேரன் மாதேவி குரு குருகுலத்தினை எப்படி தொடங்கினார், அந்த குருகுலத்திற்கு யார் யாரெல்லாம் நிதியுதவி செய்தார்கள், வைசு சண்முகனார் முப்பது ஏக்கர் நிலத்தை மூவாயிரம் ரூபாய்க்கு அன்றைக்கு வாங்கி கொடுத்த அந்த நிகழ்விலிருந்து தொடங்கி குருகுலம் தொடங்கப்பட்ட நாளிலிருந்து மலேயாவிலிருந்தும் சிங்கப்பூரிலிருந்தும் இங்கே உள்ளூரிலிருந்தும் ஒவ்வொரு எளிய தமிழரும் எப்படி அந்த குருகுலத்திற்கு நிதியுதவி வழங்கினார்கள், அந்த குருகுல கல்வி திட்டம் எப்படி அமைந்திருந்தது, எப்படியான கனவுகளோடு அந்த குருகுலம் தொடங்கப்பட்டது, தொடங்கப்பட்ட இடத்தினுடைய வரலாற்று பின்னணி என்ன என்கிற தகவல்களை எல்லாம் அன்றைய காலகட்டத்தில் வெளியான இதழ்கள் நவசக்தி, குருகுலமே நடத்திய பாலபாரதி இதழ், அந்த இதழ்களினுடைய தரவுகளை முன்வைத்து நாள் வாரியாக நாம் அதிலே தொகுத்து கொடுத்திருக்கிறோம். இன்னொரு சிறப்பு என்ன என்றால், ஐயா பழ அதியமானுடைய நூலும் ஏற்கனவே வந்திருக்கிறது. நம்முடைய நூலும் ஏற்கனவே காவியா பதிப்பகத்திலே சேரன் மாதேவி குருகுலம் பற்றிய ஒரு நூல் வந்திருக்கிறது. இருந்தாலும் கூட பாலபாரதி என்கிற அந்த குருகுல இதழிலே குருகுல தரப்பினுடைய நியாயங்களை அவர்கள் என்ன பேசியிருக்கிறார்கள், ஐயா பெரியார் அவர்களினுடைய அல்லது அவரை சார்ந்து இயங்கிய திராவிட இயக்க சிந்தனையாளர்களினுடைய கருத்துக்களை மட்டுமல்லாமல் குருகுலத்தின் தரப்பில் என்னென்ன செய்திகள் எல்லாம் பேசப்பட்டன. இருந்தாலும் அந்த வாத பிரதிவாதங்களில் சமூக நீதி என்பது எப்படி வென்றெடுக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருந்தது என்கிற செய்திகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வாவேசையருடைய இலக்கிய பணியும் மதிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட அந்த இலக்கிய பணி அன்றைய காலச்சூழலில் வள்ளலார், வைகுண்டர் போன்றோரினுடைய சமூக நல நோக்கில் அது இல்லை. கலை கலைக்காகவே அழகியல் சார்ந்த நோக்கிலான பணியாக வாவேசையருடைய பணி இருந்தது என்கிற செய்திகள் எல்லாம் அந்த நூலிலே மதிப்பிடப்பட்டிருக்கின்றன. உரிய சான்றாதாரங்களோடு அன்றைய சூழலில் வெளிவந்த இதழ்களை முன்வைத்து, வரலாற்று தரவுகளை முன்வைத்து உருவாக்கப்பட்ட நூலாக இந்த நூல் இருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. தமிழ் உலகு இந்த ஆய்வு நூலை வரவேற்று ஆதரிக்கும், எங்களுடைய எழுத்து பணியை ஊக்குவிக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.
நான் கேத்ரின் ஆரோக்கியசாமி, சிராய் இலக்கிய கழகத்தின் துணைத் தலைவராக இருக்கிறேன். இலக்கிய கூட்டங்களுக்கு நான் பெருவாரியாக வந்து எல்லா கூட்டத்திலையும் கலந்து கொண்டிருக்கிறேன். ஐயா செயலாபதி ஐயா அவர்கள் ஆரம்பித்த ஆஹ் பாரதிதாசனோட அந்த ஒரு கூட்டத்தில் நான் கலந்து கொண்டு பாவேந்தர் பாவர் பாரதிதாசனுடைய புகழை பற்றி இன்று பேசிய உரைகளை கேட்டு நான் தெளிவடைந்தேன் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த இரண்டாம் மாதத்தின் புரட்சி கவி பாவேந்தர் பாரதிதாசனின் மாதாந்திர கூட்டமானது இன்று சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பெரியாரும் பாரதிதாசனும் என்ற தலைப்பில் திருவள்ளுவரால் யாரு பாரதிதாசன் பெரியாரால் போற்றப்பட்ட சிறந்த கவிஞர் அப்படின்னு வந்து புரட்சி கவி மட்டுமே. இந்த புரட்சி கவியும் பாரதி பெரியாரை பற்றி அநேக கருத்துக்கள், பெண்களுக்கு அவர்கள் பெண்களை பற்றி சமூகத்தில் அவர்கள் பேசிய அவர்கள் கூறிய கருத்துக்கள், சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக அனைத்தும் மிகவும் சிறப்பாக பேசப்பட்டது. செல்வன் சஞ்சய் வந்து மிகவும் சிறப்பாக வந்து இலக்கியங்கள்ல இருந்து நிறைய கருத்துக்களை வந்து மிகவும் அழகாக அவர் பேசினார். இக்கூட்டத்திற்கு வந்து அநேக ஆளுமை மிக்க பெரியவர்கள் எல்லாருமே கலந்துகிட்டாங்க. இந்த கூட்டத்தை வந்து இளைஞர்கள் இன்னும் அநேக பேர் வந்து இங்க பேசக்கூடிய இந்த கருத்துக்களை வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க விரும்புறோம். ஏன்னா இதில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்கள் இப்பொழுது வாழக்கூடிய சமுதாயத்திற்கு ஏற்றதாக இருக்கு. இளைஞர்களையும் மக்களை சிந்திக்க வைக்கக்கூடிய சிறந்த கருத்துக்களை கொண்டதான ஒரு நிகழ்வு இன்று நடைபெற்றது. தொடர்ந்து நம்முடைய திருச்சி மாநகரத்தில் அநேக தமிழ் மொழியை வளர்ப்பதற்கான, நம்முடைய எழுத்தாளர்களை வளர்ப்பதற்கான, நம்முடைய இலக்கியத்தை வளர்ப்பதற்கான அநேக கூட்டங்கள் நடைபெற்றாலும் இந்த எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் புரட்சி கவி பாரதிதாசனை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருப்போம். அப்படிப்பட்ட சிறந்த கருத்துக்களை கொண்ட பாரதிதாசனை இந்த கூட்ட நிகழ்வுக்கு அநேக பங்கு பெற வேண்டும் என்பது எங்களுடைய அகிழ்வான முக்கியமான செய்தியாக உள்ளது. நன்றி.
புரட்சி பாவேந்தர் பேரவையினுடைய டிசம்பர் மாத மாத கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. பாவலர் குரல்மொழி ஐயா அவர்களும் பாவலர் குரல்மொழி ஐயா அவர்கள் மற்றும் எழுத்தாளர் கேத்தரின் ஆரோக்கியசாமி அம்மா அவர்கள், அம்மா முதுகலை தமிழாசிரியை அம்மா செசிலி அம்மா அவர்கள், கவிஞர் கோவிந்தசாமி ஐயா அவர்கள், கவிஞர் மாரிமுத்து ஐயா போன்றவர்கள், மேஜர் பெரியசாமி ஐயா அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். தம்பி சஞ்சய்க்கு சுஜாதா சஞ்சய்குமார் அவர்கள் பாரதிதாசனுடைய கல்வியியல் சிந்தனைகள் பற்றி உரையாற்றினார். பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்கள் தந்தை பெரியாரும் பாவேந்தரும் என்ற தலைப்பிலே ஒரு ஒப்பாய்வு செய்தார். நிறைய பெருமக்கள் வந்து கலந்து கொண்டார்கள். ஆசிரியர் பெருமக்கள் ஐயா சுந்தரராஜன், ரோஜாலி ரோசாலி, அமுதா அவர்கள், ஜெயலட்சுமி, லட்சுமி, இப்படி நிறைய பெண்கள் மகளிர்கள்லாம் நிறைய கண்டு கலந்து கொண்டார்கள். வந்திருந்த சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காவிரி தமிழ் காவிரி தமிழகன், அதுபோல ஐயா மாணிக்கம் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள், நிறைய பிரமுகர்கள் இதில் கலந்து கொண்டார்கள். தென்மொழி பண்ணன் ஐயா ஈகவரசன் அவர்கள் தந்தை பெரியார் குறித்தும் ஒரு அருமையான பெருஞ்சித்திரனாருடைய பாடலை பாடினார். பாவேந்தருடைய வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடலையும் தமிழ்தாய் வாழ்த்தாக பாடினார். பா புதுவை மண்ணிலே தமிழ்தாய் வாழ்த்தாக அந்த பாடல் தான் அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட பாடலை எல்லாம் பாடினார். இந்த விரைவு செய்திகள் பாஸ்ட் நியூஸ் ஐயா பாபு அவர்கள் இதில் கலந்து கொண்டு மிக நல்ல அந்த கா செயல்களை எல்லாம் உரையையும் படப்பதிவாக ஆவணப்படுத்தினார். அவருக்கும் நன்றி. தம்பி கோபால்சாமி அவர்கள் நல்ல பேச்சாளர், வழக்கறிஞர், அவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு தந்தார். வந்திருந்த பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.